அம்மா, என் புக்கில் நிலக்கடலை பற்றி இங்கே படிச்சிருக்கீங்களா?
என்னப்பா?
மிஸ் கேட்டிருக்காங்க.
நிலக்கடலையா? ஓகே, இன்றைக்கி நிலக்கடலை வீடியோ தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லாரும் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிலக்கடலை எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒன்று. இது எல்லா மண்ணிலையுமே வளரும். குறிப்பாக செம்மண்ணில் நிலக்கடலை இருக்குது. நிலக்கடலை தோட்டத்தில் போய் நம்ம அந்த நிலக்கடலையை டைரெக்டாக பறித்து சாப்பிடும்போது இருக்கக்கூடிய சந்தோஷமே ரொம்ப அதிகமாக இருக்கும். ஃப்ரெண்டோட தோட்டத்துக்கு போயிருந்தோம். அங்கே அந்த வயலில் ரொம்பவே அழகாக அந்த நிலக்கடலை செடி இருந்தது. அந்த நிலக்கடலை அப்படியே பறித்து நாங்கள் சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது. உலக அளவில் நிலக்கடலை வந்து இந்தியாவில் முதலிடம் இருக்குது. பத்து நாட்களுக்கு ஒரு முறை இதுக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காங்க. நிலக்கடலையும் நம்ம வறு வறுத்தும் சாப்பிடலாம், அவிச்சும் சாப்பிடலாம். அல்லது வெல்லம் சேர்த்து அதை நிலக்கடலை மிட்டாய், எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச கடலை மிட்டாயும் நம்ம பண்ணுறோம். நிலக்கடலை வந்து தினமும் வந்து நம்ம லேடிஸ் வந்து ஒரு முப்பது கிராம் சாப்பிட்டோம்னா நம்ம பித்தப்பையில் இருக்கக்கூடிய கல் அதெல்லாம் ரொம்ப கிளியர் ஆகும்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதை அப்படியே டேரெக்டாக பறித்து அந்த பச்சை கடலை சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வந்து நார்மலாக வந்து ஒரு கிலோ வந்து முப்பது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா வாங்குறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள்.